சிம்மராசி அன்பர்களே, வாழ்க்கையின் பாதைகள் வெறும் பூக்களால் ஆனவை அல்ல. அவை அனுபவங்கள் என்னும் முட்களாலும் வெயில் நிழல் என்னும் கலவையாலும் பின்னப்பட்டவை. காலம் சில நேரங்களில் ரத்தினங்களை மழையாகப் பொழிகிறது. சில நேரங்களில் சோதனைகள் என்னும் புயலை கொண்டு வருகிறது. கடந்த சில வருடங்களில் இந்த புயலின் முழு மூர்க்கத்தனத்தையும், முழு பாரத்தையும், முழு உண்மையையும் தாங்கிய ஒரு ராசி உண்டென்றால் அது சிம்ம ராசிதான். நீங்கள் ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு வலியையும் அமைதியாக உங்களுக்குள் தாங்கிக் கொண்டீர்கள். உங்களில் பலர் 2019 மற்றும் 2020 ஆண்டு நடந்த அந்த சவாலான காலகட்டத்தை இன்றும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஜோதிட ரீதியாக அதை அழிவின் காலம் என்றே சொல்லலாம். அந்த நேரத்தில் வருட கணக்கில் நீங்கள் போட்ட உழைப்பு தூளாகிப் போனது. உறவுகளின் அஸ்திவாரம் ஆடிப்போனது. ஒரு காயம்பட்ட சிங்கத்தைப் போல நீங்கள் உள்ளுக்குள் இரத்தக் கண்ணீர் வடித்தீர்கள். 2023 மற்றும் 2024 உங்களை நீங்களே தேற்றிக்கொண்டு சரியான முடிவுகளை நோக்கி திரும்பி உங்கள் ஆற்றலை மீண்டும் ஒருமுகப்படுத்த முயற்சித்தீர்கள். அதன் பிறகு 2025 சனியின் தாக்கம், மனபாரம், நிச்சயமற்ற தன்மை. ஆனால் சாஸ்திரங்களின் விதி ஒன்று தெளிவாகச் சொல்கிறது. அழிவு என்பது ஆக்கத்தின் முதல் அத்தியாயம். இன்று நான் உங்கள் முன் அந்த உண்மையை உறுதிப்படுத்தவே வந்துள்ளேன். படைப்பின் அந்த புதிய அத்தியாயம் இப்போது திறந்துவிட்டது. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோகைட். இன்று நாம் 2026இன் ரகசியங்களை மிக ஆழமாக புரிந்து கொள்வோம். ஒரு புதிய சகாப்தம். சிம்மராசிக்காரர்களுக்கு 2026 என்பது வெறும் கேலண்டர் தாள்களை மாற்றுவது மட்டுமல்ல, இது ஒரு புதிய சகாப்தத்தின் உதயம். இது உங்கள் விதிமுறைகளின்படி உங்கள் உலகத்தை நீங்களே மீண்டும் கட்டமைக்கப் போகும் ஆண்டு. சற்று 2026இன் எண்களை கூட்டுங்கள். 2, பட்ன 0, பத்ன 2, பத்ன 6, இவரது 10. 10இன் கூட்டுத்தொகை 1. எண் கணிதத்தில் 1 என்பது சூரியனின் எண். சிம்மராசியின் அதிபதியும் சூரிய பகவானே. இதன் அர்த்தம் என்னவென்றால், ஜோதிட ரீதியாகவும் பிரபஞ்ச ரீதியாகவும் ஆற்றல் ரீதியாகவும் எல்லா நிலைகளிலும் 2026 உங்களுக்கு சாதகமான ஆண்டாக மாறப்போகிறது என்று பிரபஞ்சம் அறிவிக்கிறது. இது நீங்கள் இழந்த உங்கள் அடையாளத்தை மீண்டும் பெறும் நேரம். கூட்டம் உங்களை அடையாளம் காணத் தொடங்கும் நேரம். உங்கள் தனித்துவமான ஐடென்டிட்டியை நீங்கள் மீண்டும் நிலைநாட்டும் நேரம் இது. ஆனால் இங்கே ஒரு கேள்வியும் எழுகிறது. உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான், அஷ்டம சனி, இந்த வேகத்திற்கு தடையாக இருப்பாரா? ராகு உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றத்தை தருவாரா? அல்லது மாயையில் சிக்க வைப்பாரா? மற்றும் ஜூன் 2, 2026 இந்த தேதியில் அப்படி என்ன ரகசியம் ஒளிந்திருக்கிறது? அது உங்கள் விதியின் சாவியை எப்படி திருப்பப் போகிறது? இன்றைய இந்த அமர்வில் நாம் வெறும் யூகங்களை பேசப்போவதில்லை. ஒவ்வொரு கணிப்புக்கும் பின்னால் ஒரு தர்க்கம், லாஜிக், தரவு, டேட்டா, கிரகநிலை மற்றும் ஜோதிட விளக்கங்கள் ஆதாரமாக இருக்கும். நீங்கள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தைச் சேர்ந்தவர் என்றால், வரப்போகும் சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனையாக அமையும்.
சனி பகவான். சனி பகவான் 2026 முழுவதும் உங்கள் எட்டாம் வீட்டில் இருப்பார். இதை ஜோதிட ரீதியாக கண்டக சனி அல்லது அஷ்டம சனி என்பார்கள். பொதுவாக எட்டாம் இடத்து சனி மரணத்திற்கு நிகரான கஷ்டங்களையோ அல்லது தடைகளையோ தருவார் என்று சொல்வார்கள். ஆனால் சற்றே பொறுங்கள். 2026இல் தரவுகள் வேறு எதையோ சொல்கின்றன. 2026இல் சனி பகவான் அதிக நேரம் நேர்கதியில் இருப்பார். ஜூலை இறுதி வரை அவர் நேராகவே பயணிப்பார்.
எட்டாம் வீட்டில் அமர்ந்து சனி உங்களை ஒரு பாதுகாப்பு மண்டலத்தில் வைத்திருப்பார். இதன் தர்க்கம் என்னவென்றால், சனி இங்கே அமர்ந்து உங்கள் கர்மஸ்தானமான 10ஆம் வீட்டை பார்க்கிறார். இதன் அர்த்தம், 2025இல் உங்கள் வேலையில் அல்லது தொழிலில் என்னென்ன தவறுகள் நடந்ததோ, என்னென்ன குழப்பங்கள் இருந்ததோ, சனி இப்போது அதை நிலைப்படுத்துவார். அவர் சொல்கிறார், நீ உழைப்பை மட்டும் கொடு, நான் உன்னை விழவிட மாட்டேன். அதனால் அஷ்டம சனியை பார்த்து பயப்படுவதை நிறுத்துங்கள். ஏனென்றால் இந்த ஆண்டு சனி உங்களை பக்குவப்படுத்துகிறார். இந்த ஆண்டின் உண்மையான சாவி குரு பகவானிடம் உள்ளது. குரு இந்த ஆண்டு இரண்டு முக்கிய பாத்திரங்களை வகிக்கப் போகிறார். ஆண்டின் முதல் பாதியில், அதாவது ஜனவரி 1 முதல் ஜூன் 2 வரை, குரு உங்கள் 11ஆம் வீட்டில் இருப்பார். 11ஆம் வீடு என்பது ஆசைகள் நிறைவேறுவது. இங்கே குருவின் வேலை பணத்தை கொண்டு வருவது. உங்கள் பழைய கடன்களை அடைக்கும் அளவுக்கு கையில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். பிறகு ஜூன் 2க்கு பிறகு குரு 12ஆம் வீட்டில் பெயர்ச்சியடைவார். இங்கே ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது. குரு இங்கே தனது உச்ச ராசியில் இருப்பார். எட்டாம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டில் உச்சம் பெற்று அமரும்போது அதை விபரீத ராஜயோகம் என்று அழைப்பார்கள்.
இதன் அர்த்தம் என்ன? கோர்ட் கேஸ், கடன், எதிரிகள் எவையெல்லாம் உங்களுக்கு துன்பம் கொடுத்தனவோ அவையே இப்போது உங்கள் வெற்றிக்கு காரணமாக மாறும்.
இது மிக அரிதான ஒரு யோகம். மூன்றாவது காரணி ராகு மற்றும் கேது. கேது உங்கள் லக்னத்தில் முதல் வீடு இருக்கிறார் மற்றும் ராகு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். லக்னத்தில் இருக்கும் கேது உங்களை மர்மமானவராக மாற்றுகிறார். 2026இல் உங்கள் திட்டங்களை நீங்கள் யாரிடமும் சொல்ல மாட்டீர்கள். நீங்கள் ஒரு ரகசிய ஏஜென்ட் போல செயல்படுவீர்கள். அதே சமயம் ராகு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் அது பல வழிகளில் வருமானத்தை தரும். ஆகவே பெரிய சித்திரம் என்னவென்றால், 2026 என்பது மீட்புக்கான ஆண்டு. 2019 முதல் 2024 வரை நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை 2026இல் வட்டியும் முதலுமாக திரும்பப் பெறப் போகிறீர்கள். இப்போது நாம் இந்த ஆண்டை பகுதிகளாக பிரிப்போம். எப்போது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்ற இந்த டைமிங் தான் ஜோதிடத்தின் உண்மையான மேஜிக். ஆரம்பமே அமர்க்களம்.
ஆண்டின் தொடக்கம் மிக பிரமாண்டமாக இருக்கும். ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 23, 2026 வரை செவ்வாய் பகவான் மகர ராசியில், அதாவது உங்கள் ஆறாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்வார். சிம்ம ராசிக்காரர்களே, செவ்வாய் உங்களுக்கு யோக காரகன், உங்கள் பாக்கிய விதா வரைபவர்.
பாக்கியத்தின் அதிபதி எதிரிகளின் வீட்டில் உச்சம் பெற்றால் அதைத்தான் வெற்றி திலகம் என்பார்கள். பழைய வழக்கு ஏதாவது நடந்து கொண்டிருந்தால் வெற்றி உங்களுக்குத்தான். அலுவலகத்தில் யாராவது உங்களுக்கு எதிராக அரசியல் செய்தால் அவர்கள் தாங்களாகவே சரணடைவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செவ்வாய் இங்கே ஒரு மெய்க்காப்பாளர் போல செயல்படுவார். பழைய நோய்கள் குணமாகும். இதே காலகட்டத்தில் மார்ச் 11, 2026 அன்று குரு பகவான் 11ஆம் வீட்டில் நேர்கதிக்கு திரும்புவார். அவருடைய பார்வை ஐந்தாம் வீட்டின் மீது விழும். மாணவர்களுக்கு இது ஆண்டின் மிகச்சிறந்த நேரம். நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் மார்ச் மாதம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஒரு சிறிய எச்சரிக்கை: மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் சனியின் காரணமாக லேசான மனக்குழப்பம் ஏற்படலாம். நான் செய்வது சரியா தவறா என்ற சந்தேகம் வரும். அந்த நேரத்தில் உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். சனி வெறும் பரீட்சை வைக்கிறார். ஆண்டின் மிக வலிமையான காலகட்டம். இப்போது ஆண்டின் மிக சக்தி வாய்ந்த கட்டத்திற்கு வருவோம். ஏப்ரல் 15 முதல் மே 15, 2026 வரை சூரியன் உங்கள் ராசிநாதன் தனது உச்ச ராசியான மேஷத்தில் இருப்பார்.
சற்று யோசித்துப் பாருங்கள்.
லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதைத்தான் தங்கத்தில் வைரம் பதித்தது போல, சோனேபே சுஹாக என்று சொல்வார்கள். இந்த ஒரு மாதத்தில் உங்கள் அதிர்ஷ்ட காற்று பலமாக வீசும். அரசு சார்ந்த வேலைகள், தந்தையின் ஆதரவு மற்றும் சமூகத்தில் மரியாதை உச்சத்தில் இருக்கும். டெட்லைன் ஜூன் 2. ஆனால் இங்கே நான் உங்களுக்கு ஒரு காலக்கெடு கொடுக்க விரும்புகிறேன். ஜூன் 2, 2026. இந்த தேதியை கேலண்டரில் சிவப்பு மையால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? ஏனென்றால் ஜூன் 2 வரைதான் குரு 11ஆம் வீட்டில் இருப்பார். இது பணம் சம்பாதிப்பதற்கும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கும் திருமணத்தை உறுதி செய்வதற்குமான நேரம். ஜூன் 2க்கு பிறகு குரு 12ஆம் வீட்டுக்குச் சென்று விடுவார். 12ஆம் வீடு செலவுகள் மற்றும் வெளிநாடு தொடர்பானது. எனவே எனது ஆலோசனை, உங்கள் அனைத்து பெரிய பொருளாதார முடிவுகள், பெரிய டீல்கள் மற்றும் சுபகாரியங்களை ஜூன் 2க்கு முன் முடித்துவிடுங்கள். அதன் பிறகு வரும் காலம் செலவு மற்றும் பயணம் சார்ந்ததாக இருக்கும்.
கெரியர் ஜம்ப்.
தொழிலில் பெரிய பாய்ச்சலுக்காக காத்திருக்கிறீர்களா? அதற்கான நேரம் மே 11 முதல் செப்டம்பர் 18, 2026 வரை. இந்த நேரத்தில் செவ்வாய் உங்கள் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவார்.
தரவுகள் சொல்கின்றன, இந்த நேரத்தில் மக்கள் உங்கள் அந்தஸ்தை பார்த்து சலாம் போடுவார்கள். உங்களுக்கு ஏதேனும் பெரிய பதவி கிடைக்கலாம். அதிகாரம் அல்லது நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பவர் பீரியட். எச்சரிக்கை ஜூலை 27 முதல். ஆனால் கவனமாக இருங்கள். ஜூலை 27, 2026 முதல் சனி பகவான் வக்ரமடைவார். வக்ர சனி என்றால் வேகத்தை குறைத்தல். ஜூலைக்கு பிறகு வேலையில் விஷயங்கள் கொஞ்சம் மெதுவாக நகரலாம். பதவி உயர்வுக்கான ஃபைல் கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். வக்ரசனி பெரும்பாலும் பழைய நிலுவையில் உள்ள வேலைகளை முடித்து வைப்பார். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு ஜூலை 27ஆம் தேதிக்கு பிந்தைய காலம் லாபகரமானதாக இருக்கும். ஆண்டின் முடிவு. ஆண்டின் முடிவு ஒரு ராஜாவை போல இருக்கும். அக்டோபர் 31, 2026க்கு பிறகு குரு உங்கள் லக்னத்திற்கு வந்துவிடுவார். தேவகுரு லக்னத்தில் வரும்போது அவர் தர்மத்துவஜ யோகத்தை உருவாக்குவார். இது உங்கள் ஆளுமையை எவ்வளவு ஈர்ப்புமிக்கதாக மாற்றும் என்றால், மக்கள் உங்களை தேடி வந்து ஆலோசனை கேட்பார்கள். அத்துடன் ஆகஸ்ட் முதல் டிசம்பர் வரை ராகு அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பார். அவிட்டம் செவ்வாயின் நட்சத்திரம். செவ்வாய் பூமிக்காரகன். கடந்த பல ஆண்டுகளாக உங்களால் சொந்த வீடு வாங்க முடியவில்லை என்றால், 2026இன் இறுதியில் உங்கள் கனவு இல்லத்தில் நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். இந்த ஜோதிட கணிப்பு கல்லில் செதுக்கிய வாசகம் போன்றது. காலத்தின் சக்கரத்தை புரிந்து கொண்ட பிறகு இப்போது உங்கள் வாழ்க்கையின் வெவ்வேறு பகுதிகளை பற்றி பேசுவோம். எந்த துறையில் என்ன கிடைக்கப் போகிறது? செல்வம் மற்றும் நிதி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026இல் பணத்தின் தத்துவம் மாவு அரைக்கும் மிஷின் போன்றது. தத்துவம் என்னவென்றால், மிஷினில் எவ்வளவு தானியத்தை போடுகிறீர்களோ அவ்வளவு மாவு வெளியே வரும். அதாவது 2026இல் லாட்டரி அதிர்ஷ்டம் இல்லை, மாறாக உழைப்பு அதிர்ஷ்டம் உள்ளது. ஜூன் 2 வரை 11ஆம் வீட்டு குரு உங்களுக்கு எவ்வளவு பணத்தை தருவார் என்றால், நீங்கள் கையில் பணப்புழக்கத்தில் திளைப்பீர்கள். இந்த ஆண்டு உங்கள் முக்கிய இலக்கு கடனிலிருந்து விடுபடுவதாக இருக்க வேண்டும்.
குரு 11ஆம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதி. இது உங்களுக்கு பழைய கடன்களை அடைக்க வாய்ப்பு கிடைக்கும் என்பதற்கான தெளிவான அறிகுறி. இந்த பணத்தை ஆடம்பர செலவுகளில் வீணாக்காதீர்கள். முதலில் உங்கள் கடன்களை முடியுங்கள். ஜூன் 2க்கு பிறகு வரும் விபரீத ராஜயோகம் சட்ட சிக்கல்கள் மற்றும் பழைய கடன்களிலிருந்து உங்களை நிரந்தரமாக விடுவிக்கும். வேலை மற்றும் தொழில். வேலையை பொறுத்தவரை ஜூலை 27 என்ற தேதி பலகையில் எழுதப்பட்டுள்ளது. சாதனைகள் முறியடிக்கப்படும். சனி எட்டும் வீட்டில் அமர்ந்து 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 2025இல் வேலையை பற்றி பாதுகாப்பற்றதாக உணர்ந்தவர்களுக்கு 2026இல் நிரந்தரத்தன்மை கிடைக்கும். சட்டரீதியான தடைகள் நீங்கும். லக்னத்தில் கேது இருக்கிறார். இதன் அர்த்தம் உங்கள் பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி மிகவும் ரகசியமாகவும் கூர்மையாகவும் இருக்கும். உங்கள் போட்டியாளர்களுக்கு உங்கள் அடுத்தத நகர்வு என்னவென்றே தெரியாது. நீங்கள் திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்த விரும்பினால் இந்த ஆண்டு சிறந்தது. உறவுகள்.
உறவுகளைப் பொறுத்தவரை இது கலவையான ஆண்டு. நல்ல செய்தி என்னவென்றால், டிசம்பர் 2025 முதல் ஜூன் 2026 வரை நீங்கள் திருமணமாகாதவராக இருந்தால் உயர்ந்த குடும்பத்தில் வரன் அமைவதற்கான யோகம் பிரகாசமாக உள்ளது. காதல் திருமணத்திற்கு குடும்பத்தின் சம்மதம் கிடைக்கும்.
ஆனால் இங்கே ஒரு தீவிர எச்சரிக்கை. ராகு ஏழும் வீட்டில் அமர்ந்துள்ளார். ராகு என்பது புகை. ராகு என்பது மாமாயை.
தரவுகளில் ஒரு குறிப்பிட்ட எச்சரிக்கை உள்ளது. 2026இல் நீங்கள் சிலரை சந்திக்கலாம். அவர்கள் தங்கள் துணையிடமிருந்து பிரிந்துவிட்டதாகச் சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு விவாகரத்து ஆகியிருக்காது. கவனமாக இருங்கள். அப்படிப்பட்ட எந்த உறவிலும் சிக்காதீர்கள். நீங்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருளைப் போல உணர நேரிடும். ராகு உங்களை மாயையில் சிக்க வைக்கலாம். 2019 முதல் 2020 வரை உங்களுக்கு ஏற்பட்ட அந்த உணர்வுபூர்வமான காயத்தை நினைவில் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவை எடுக்காதீர்கள். இல்லத்தரசிகளுக்கு இப்போது நான் குறிப்பாக வீட்டை நிர்வகிக்கும் என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடம் பேச விரும்புகிறேன். பெரும்பாலும் அனைவரின் ஜாதகமும் பார்க்கப்படுகிறது. ஆனால் உங்களைப் பற்றி தனியாக பேசப்படுவதில்லை. ஆனால் சிம்மராசி பெண்களே, 2026 என்பது நீங்கள் வெறும் வீட்டை பார்த்துக் கொள்வதற்கான ஆண்டு மட்டுமல்ல, நீங்கள் ராஜ்யம் ஆளப்போகும் ஆண்டு. ஜூன் 2, 2026 வரை குரு உங்கள் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். 11ஆம் வீடு ஆசைகள் பூர்த்தியாகும் இடம். நீண்ட காலமாக நீங்கள் ஏதேனும் ஒரு பொருளை கேட்டுக்கொண்டிருந்தால், அது நகையாக இருக்கலாம், வீட்டை புதுப்பிப்பதாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் உங்கள் மரியாதை உயர்வாக இருக்கலாம். 2006 முதல் 6 மாதங்களில் உங்கள் அந்த ஆசை நிறைவேறும். அத்துடன் 2026 சூரியனின் ஆண்டு மற்றும் கேது உங்கள்
உங்கள் மனதில் ஏதேனும் சிறு தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால், உதாரணமாக டிஃபன் சர்வீஸ், பொட்டிக், டியூஷன் அல்லது ஆன்லைன் வேலை தொடங்குவதற்கு இதுவே மிகச்சிறந்த ஆண்டு. கிரகங்கள் சொல்கின்றன, நீங்கள் இனி வெறும் ஹவுஸ்வைஃப் மட்டுமல்ல, நீங்கள் ஒரு ஹோம் மேனேஜர் மற்றும் சம்பாதிப்பவர் ஆக மாறுவீர்கள். உங்களுக்கென சொந்த வருமானம் இருக்கும். புகுந்த வீட்டாருடன் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. சனி எட்டாம் வீட்டில் இருக்கிறார். ஜூலைக்கு பிறகு சனி வக்ரமடையும் போது புகுந்த வீட்டில் சிறு சிறு சச்சரவுகள் அல்லது தவறான புரிதல்கள் வரலாம். உங்கள் உழைப்புக்கு மதிப்பு இல்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். அந்த நேரத்தில் விவாதம் செய்யாதீர்கள். மௌனம்தான் 2026இல் உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். சனி நீதியின் கடவுள். இறுதியில் அவரே உங்களுக்கு மரியாதையை தேடித் தருவார். மற்றும் ஆம், 2026இல் நீங்கள் பல வருடங்களாக கனவு கண்ட அந்த புதிய வீட்டின் எஜமானியாக மாறலாம்.
ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆண்டின் தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தருவார். ஆனால் அஷ்டம சனியின் தாக்கம் கால்கள் மற்றும் முழங்கால்களில் வலியை தரலாம். ஜூலைக்கு பிறகு சனி வக்ரமடையும் போது வயிறு அல்லது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் உங்கள் உடல் உழைப்பை அதிகரிக்க வேண்டும். எட்டாம் வீட்டில் இருக்கும் சனி சோம்பேறித்தனத்தை விரும்புவதில்லை.
நீங்கள் எவ்வளவு வியர்வை சிந்துகிறீர்களோ,
சனி உங்களை அவ்வளவு குறைவாக தொந்தரவு செய்வார். வெளிநாடு. வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு ஜூன் 2ஆம் தேதி 2026க்கு பிந்தைய காலம் ஒரு வரம். குரு 12ஆம் வீட்டில் உச்சம் பெறுவார். விசா ஒப்புதல், PR அல்லது வெளிநாட்டில் குடியேறுவது இவையெல்லாம் 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மிக எளிதாக நடக்கும். கணிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கர்மாவே பிரதானம். 2026 முழுமையாக உங்களுக்கு சாதகமாக மாற்ற நம் சாஸ்திரங்கள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் சில முக்கியமான பரிகாரங்கள் இங்கே உள்ளன. 1. மிக முக்கியமானது சூரிய வழிபாடு. 2026 கூட்டுத்தொகை 1 மற்றும் நீங்கள் சிம்மராசி என்பதால் தினமும் காலையில் செம்பு பாத்திரத்தில் சூரியனுக்கு நீர் அர்க்கியம் கொடுத்து ஓம் குருணி சூர்யாய நமக என்ற மந்திரத்தை ஜபிக்கவும். இது உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் அரசு ஆதாயங்களுக்கு அவசியமானது. 2. அஷ்டம சனியின் தாக்கத்தை குறைக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஹனுமன் சாலிசா அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். 3. பணப்புழக்கத்தை தக்கவைக்க உங்கள் கையில் எப்போதும் ஒரு மஞ்சள் நிற கயிறு கட்டிக்கொள்ளுங்கள். இது குரு பகவானுக்கு வலு சேர்க்கும்.
நான்காவது, மனக்குழப்பம் மற்றும் தவறான முடிவுகளை தவிர்க்க சிவ வழிபாடு அல்லது சிவபுராணம் படிப்பது நல்லது.
ஐந்தாவது, ஒரு சிறப்பு உளவியல் பரிகாரம். Company changes everything. நட்பு வட்டமே எல்லாவற்றையும் மாற்றும். 2026இல் நீங்கள் ஓரிடத்தில் சிக்கிக் கொண்டதாக உணர்ந்தால், முன்னேற்றம் இல்லை என்றால் உங்கள் நட்பு வட்டத்தை மாற்றுங்கள். உங்களை விட வெற்றியாளர்களாக இருப்பவர்களுடன் பழகத் தொடங்குங்கள். இந்த ஆண்டு நெட்வொர்க்கிங் செய்வதற்கானது, தனியாக இருப்பதற்கானது அல்ல. எச்சரிக்கை: ஜூலை முதல் நவம்பர் வரை வக்ரசனியின் பார்வை வாக்குஸ்தானத்தில் இருக்கும். எனவே குடும்பத்தில் கசப்பான வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்கவும். ராகுவின் தாக்கத்தால் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க முயற்சிக்காதீர்கள். சனி எட்டாம் வீட்டில் அமர்ந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். மேலும் எந்தவிதமான தாந்திரீக அல்லது போலி சாமியார்களின் வலையில் விழ வேண்டாம். நண்பர்களே, இதுதான் சிம்மராசியின் 2026ஆம் ஆண்டிற்கான முழுமையான ஜாதக கணிப்பு. இந்த மொத்த ஆய்வையும் நான் ஒரே வரியில் சொல்ல வேண்டுமென்றால் அது இதுதான்.
2026 என்பது நீங்கள் இழந்த உங்கள் சாம்ராஜ்யத்தை மீண்டும் கைப்பற்றப் போகும் ஆண்டு. ஆம், அஷ்டம சனியின் தாக்கம் உள்ளது, ஆனால் அது உங்களை ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்திருக்கிறது.
ஆம், ராகுவின் மாயை உள்ளது, ஆனால் கேதுவின் ஞானமும் உங்களிடம் உள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக தேவகுரு பிரகஸ்பதியும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டு விஷயங்கள் மட்டுமே. முதலாவது, ஜூன் 2, 2026 என்ற காலக்கெடுவுக்கு முன் உங்கள் இலக்குகளை முடியுங்கள். இரண்டாவது, உங்கள் எண்ணத்தை சுத்தமாக வைத்திருங்கள் மற்றும் உழைப்பில் குறை வைக்காதீர்கள். மீதமுள்ளதை ஜூலை 27ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்ரமடையும் போது உலகம் மாறியிருப்பதை நீங்களே உணர்வீர்கள். நீங்கள் ஒரு சூவைவராக இல்லாமல் ஒரு ராஜாவாக எழுந்து நிற்பீர்கள். பயப்படாதீர்கள், நீங்கள் சிங்கம். காட்டிற்கு ராஜா எப்போதுமே சூழ்நிலைக்கு அடிமையாவதில்லை, அவன் சூழ்நிலைகளை தனக்கு ஏற்றவாறு உருவாக்குகிறான். 2026 உங்களுக்காக காத்திருக்கிறது.
இந்த விரிவான ஆய்வு உங்கள் வாழ்க்கையில் சரியான திசையை காட்டும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். உங்கள் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு பெரிய ஊக்கத்தை தரும். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரையோ அல்லது ஓம் சூர்யாய நமக அல்லது ஹரஹர மகாதேவ் என்றோ கண்டிப்பாக எழுதுங்கள். இதனால் ஒரு நேர்மறை ஆற்றல் பரவும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் இதுபோல துல்லியமான வழிகாட்டுதல்களை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வருவோம். அடுத்த வீடியோ வரை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். சுபம் பவத்து. எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். ஹரஹர மகாதேவ்.